بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وقال ربكم أدعوني أستجب لكم. صدق الله العلي العليم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: لا يريد قضاء إلا دعاه، أو قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனால் அனுப்பப்பட்ட ஈருலகத் தலைவர் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களினுடைய குடும்பத்தார்கள், நல்லோர்கள், வலிமார்கள், குறிப்பாக இத்தருணத்தில் அமைந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் இன்று என்றும் நிலவட்டுமாக. அல்லாஹு தஆலா குர்ஆனில் அவனை அழைப்பதை பற்றி இப்படி சொல்லுவான்: வகால ரப்புக்கும் அத்ஊனி, நீங்கள் என்னை அழைத்தீர்கள் என்று சொன்னால் அஸ்தஜிபு லக்கும், உங்களுக்கு நான் பதில் தருகிறேன் என்பதாக அல்லாஹு தஆலா குர்ஆனில் சொல்லுவான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடியான் கேட்கக்கூடிய துவா என்பது சிறந்த ஒரு அமல் என்றும் முஃமின்களுக்கு ஆயுதம் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். மூன்று நபர்களினுடைய துவா அல்லாஹு தஆலா எந்த ஒரு திரையும் இல்லாமல் ஏற்றுக்கொள்கிறான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அதில் முதலாவதாக பெற்றோர்கள் குழந்தைகளுக்காக செய்யக்கூடிய துவா எந்த ஒரு திரையும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக சொல்லுவார்கள். அதனால்தான் இமாம் பெருமக்கள் எல்லாம் சொல்லுவார்கள், எந்த நேரத்திலும் கூட எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்களுடைய குழந்தைகளுக்காக நீங்கள் துவா செய்யுங்கள், ஆனால் பத்துவா மட்டும் செய்து விடாதீர்கள், ஏனென்றால் அது அல்லாஹு தஆலா உடனே ஏற்றுக்கொள்வான் என்பதாக இமாம் பெருமக்கள் எல்லாம் சொல்லுவார்கள். இரண்டாவதாக பயணத்தில் இருக்கக்கூடிய ஒருவர் செய்யக்கூடிய துவா எந்த ஒரு திரையும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படும். மூன்றாவதாக அநியாயம் செய்யப்பட்டவர் கேட்கக்கூடிய துவா எந்த ஒரு திரையும் இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பழக்கம் என்னவென்று சொன்னால், நாம் கேட்கக்கூடிய துவா நமக்கு ஏதேனும் ஒரு தேவை ஏற்படுகிறது என்று சொன்னால், நாம் கேட்கிறோம் என்று சொன்னால் அல்லாஹு தஆலா அதை உடனடியாக கொடுக்க வேண்டும், உடனே கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அவனை திட்டக்கூடிய ஒரு நிலைமையில்தான் நாம் இருக்கின்றோம். என்னதான் கேட்டாலும் சரி, அல்லாஹ் மட்டும் கொடுக்கவே மாட்டேங்கிறான் என்பதாக சொல்லி புலம்பக்கூடிய புலம்பக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு அடியான் துவா கேட்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு கண்டிப்பாக அதனுடைய கூலி கொடுக்கப்படும். அந்த கூலி மூன்று விதமாக கொடுக்கப்படும். ஒன்று, கேட்கக்கூடிய துவா உடனே அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்வான். இரண்டாவதாக, அவனுக்கு ஏதேனும் முசீபத்து ஏற்படுமானால் அவன் கேட்கக்கூடிய துவாவால் அந்த முசீபத்து நீங்கப்படும். மூன்றாவதாக, நாளை மறுமை நாளில் அதற்கு பதிலாக அல்லாஹு தஆலா நன்மையை கொடுப்பான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். நாம் கேட்கக்கூடிய துவா, அந்த துவாவில் விதியை மாற்றக்கூடிய ஆற்றல் துவா என்கின்ற ஒரு அமலுக்கு இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், லா யுரீதுல் கதாஅ இல்லல் துஆ, துவாவை தவிர கலா கதிரை எதாலும் மாற்ற முடியாது என்பதாக சொல்லுவார்கள். நபி காலத்தில் நடந்த ஒரு சம்பவம். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அமர்ந்திருப்பார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒரு பெண்மணி வந்து அவர்களினுடைய பிள்ளையை, வாலிபமான ஒரு பையனை விட்டுவிட்டு செல்லுவார்கள். அப்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அந்த வாலிபரை தன்னுடன் வைத்து அமல்களெல்லாம் இல்முகளெல்லாம் சொல்லித் தருவார்கள். சிறிது காலம் கழித்து மதீனாவில் ஒரு நோய் பரவ ஆரம்பித்தது. அந்த நோயின் காரணமாக அந்த நபரும் மரணித்து விட்டார்கள். இதற்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பையனை அடக்க அடக்கிவிடலாம், அவர்களினுடைய தாயாரிடத்தில் நீங்கள் சொல்லுங்கள் என்பதாக எல்லா வேலைகளும் செய்கிற பொழுது கஃபனெல்லாம் இட்டக்கப்புறம் அதுக்கப்புறம் அவர்களினுடைய தாயார் வருவார்கள். தாயார் கால் அந்த பையனினுடைய பாதத்திற்கு கீழ் நின்று இப்படி துவா செய்வார்கள், யா அல்லாஹ், நான் மனமகிழ்ந்து இஸ்லாத்தை தழுவினேன். எனது உள்ளத்திலிருந்து சிலைகளை முற்றிலும் நான் அகற்றிவிட்டேன். நான் சும என்னால் தாங்கிக் கொள்ள முடியாத இச்சோதனையிலிருந்து என் மீது நீ சாட்டி விடாதே, எனக்கு இவ்வளவு பெரிய சோதனையை கொடுத்து விடாதே என்று அவர்களினுடைய தாயார் துவா செய்வார்கள். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், அந்த மரணித்த அந்த பையனினுடைய பாதம் லேசாக அசைய ஆரம்பிக்கும், கஃன் துணி விலகும், அவர்கள் மீண்டும் உயிர் வந்துவிடும். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொடர்ந்து சொல்லுவார்கள், அவர்கள் நீண்ட காலமாக வாழ்ந்து வந்தார்கள் என்பதாக சொல்லுவார்கள். அதனால் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், துவாவிற்கு விதியை மாற்றக்கூடிய ஆற்றல் இருக்கிறது என்பதாக சொல்லுவார்கள். நம்முடைய கே நாம் துவா கேட்கும் பொழுது நம்முடைய துவா எப்படி இருக்க வேண்டும், ஏழு விஷயங்களை சொல்லுவார்கள். இந்த ஏழு விஷயங்கள் நாம் செய்யக்கூடிய துவாவில் இருந்தது என்று சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹு தஆலா நம்முடைய துவாவை ஏற்றுக்கொள்வான். அதில் முதலாவது, நாம் கேட்கும் பொழுது இஹ்லாஸான முறையில் கேட்க வேண்டும். இரண்டாவதாக, கண்டிப்பாக அல்லாஹு தஆலா என்னுடைய துவாவை ஒப்புக்கொள்வான் என்கின்ற உறுதியோடு கேட்க வேண்டும். மூன்றாவது, அல்லாஹ்வின் சிந்தனையோடு துவா செய்ய வேண்டும். நான்காவது, ஹலாலை பேண வேண்டும். நாம் சாப்பிடுவதிலும் நாம் உடுத்திருக்கக்கூடிய உடையும் எல்லாமே ஹலாலாக இருக்க வேண்டும். அதில் ஒன்று அளவு, ஒரு சொட்டு அளவு ஹராம் கலந்து விட்டது என்று சொன்னால் நாம் செய்யக்கூடிய துவா அல்லாஹு தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஐந்தாவதாக, முதலில் ஆரம்பத்தில் அல்லாஹ்வை புகழ வேண்டும். பிறகு ஸலவாத்து சொல்ல வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், எந்த ஒரு துவாவில் அல்லாஹ்வையும் என் மீது ஸலவாத்தும் சொல்லவில்லையோ அந்த துவா வானத்திற்கு மேல் உயர்த்தப்படாது என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். ஆறாவது, பாவங்களை நினைத்து வருந்தி நான் இனிமேல் எந்த ஒரு பாவமும் செய்ய மாட்டேன் என்று நினைத்து துவா செய்ய வேண்டும். ஏழாவதாக, மிதமான சத்தத்தோடு நீங்க கேட்கக்கூடிய துவா உங்களுடைய காதுக்கு மட்டும் கேட்கிற மாதிரி துவா செய்ய வேண்டும். இந்த ஏழு விஷயங்கள் யார் இந்த ஏழு விஷயங்கள் எந்த துவா செய்கிற பொழுது இருக்கிறதோ அவர்களின் துவா கண்டிப்பாக ஒப்புக்கொள்ளும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாம் செய்த அனைத்து துவாக்களையும் கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا يا رب مولانا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين.